காஞ்சிபுரத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் கூழமந்தல் ஆகும். கல்வெட்டுக்களில் இவ்வூர் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து காளியூர் கோட்டத்து பாகூர் நாட்டு விக்கிரம சோழபுரம் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. விக்கிரம சோழன் என்பது ராஜேந்திரனின் பட்டப்பெயராகும். சோழ அரசர்களின் மாவீரனாகிய ராஜேந்திர சோழன் பல்வேறு நாடுகளை வென்றதோடு அல்லாமல் இந்தியாவில் கங்கை வரை படையெடுத்துச் சென்று வங்கத்து அரசன் மகிபாலனை வென்றதின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு ஊரை நிர்மாணித்து தலைநகரை அங்கு மாற்றினார். அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக ராஜராஜனுக்கும் ராஜேந்திரனுக்கும் குருவாக இருந்த ஈசான சிவபண்டிதர் என்பவர் தொண்டை மண்டலத்தில் ஒரு கோவிலை கட்டுவித்து அதற்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்ற பெயரையும் சூட்டுகிறார். இங்குள்ள கோஷ்டங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிக்ஷாடனர், விஷ்ணு, சன்னவிரம் அணிந்த பிரம்மசாஸ்தா, பிரம்மா, துர்கை ஆகிய சிற்பங்கள் உள்ளன. இக்கோவில் கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம் என்று மூன்று தளங்களை உடைய விமானமாகும். இங்கு மேலே அமர்ந்த நிலையில் அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் உள்ளது வேறெங்கும் இல்லாத தனி சிறப்பாகும். மேலும் இங்கு அஷ்டதிக் பாலர்களும் உள்ளனர். இங்கு அம்மனுக்கு தனி சன்னதியும் வெளியே ஒரு துர்க்கை மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகிய தனி சிற்பங்களும் உள்ளது. வெளியே ஒரு